Hello friends, welcome to Trend Pannuvom. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா சிங்கப்பெண் சீரியல் பற்றி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு பார்த்தா நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் வர மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த சீரியலில் இன்றைக்கி என்ன எபிசோடில் என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, அன்பு தான் அழகுன்ற உண்மை ஆனந்திக்கு தெரிஞ்சு அன்புவை ஊருக்கு போக விடாமல் தடுக்கிறதுக்காக கிளம்பிடுவாங்க. கிளம்பும்போது யாழினி வந்து ஆனந்திக்கு கால் பண்ணுவாங்க. இதுக்கப்புறமும் எங்கள் அண்ணனும் நீங்களும் பிரிஞ்சு இருக்கக்கூடாது, தயவு செஞ்சு ஒன்று சேர்ந்துருங்க அப்படின்னு யாழினி அழுதுகிட்டே ஆனந்தி கிட்ட சொல்லுவாங்க. இதை கேட்டு ரொம்பவே எமோஷ்னல் ஆகி ஆனந்தியும் அழுவாங்க. அடுத்து என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, ஆனந்தி ஃபோனில் பேசிகிட்டு இருக்கும்போது ஆட்டோக்காரங்க வந்துடுவாங்க. அப்போது ஆட்டோக்காரங்களை பார்த்து அன்பு தானே அழகன் அப்படின்னு ஆட்டோக்காரங்க கிட்ட உண்மையை சொல்லுவாங்க. இது எனக்கு ஏற்கனவே தெரியுமா, அதை சொல்கிறதுக்காக தான் உனக்கு ஃபோன் பண்ணியிருந்தேன் அப்படின்னு சொல்லி ஆனந்தி கிட்ட அந்த ஆட்டோக்காரங்களும் சொல்லுவாங்க. ஆனால் உனக்கு இப்போ தெரிஞ்சு என்ன பண்ணுறது, இது ரொம்ப லேட்டுமா அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னு இப்படி சொல்கிறீங்க, அன்பு பங்களாதேஷ் போகிறதுக்காக பஸ் ஏறி இருப்பாங்க, சீக்கிரம் போனால் அவங்கள தடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி ஆனந்தி கிட்ட சொல்லுவாங்க. சரி வாங்கினா சீக்கிரம் போகலாம், கொஞ்சம் வேகமாக போங்க அப்படின்னு சொல்லி ஆனந்தியும் ஆட்டோக்காரங்க கிட்ட சொல்லுவாங்க. ரெண்டு பேரும் கிளம்பி பஸ் ஸ்டாண்டுக்கு போவாங்க. அன்புவை ஆனந்தி தடுப்பாங்களா என்னன்றது நாளைக்கு என்ன எபிசோடில் தான் தெரியும். அன்புவை ஆனந்தி தடுத்தா நல்லா இருக்கும்னு நீங்கள் எத்தனை பேர் நினைக்கிறீங்க? இவங்க ரெண்டு பேரும் மீட் பண்ணிப்பாங்களா இல்லையான்றது உங்களுக்கு என்ன தோணுதோ கமெண்ட்ல மறக்காமல் சொல்லுங்கள். Thank you.